வெற்றி அடையிறது, ஜெயிக்கிறது, சாதிக்கிறது, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஒருத்தர் சொல்கிறாரு, தொண்ணூத்தாறு வயசுக்கு மேலே வாழ்ந்தால் அது வெற்றி, அதுதான் வந்து வாழ்க்கையை ஜெயிச்சதா அர்த்தம்னு சொல்கிறாரு. தொண்ணூத்தாறு வயசில் போய் வாழ்கிற ஒருத்தர்கிட்ட கேட்டு பாருங்க, முன்னாடியே போனவன் தான் அதிர்ஷ்டசாலி, நானா நான்லாம் என்ன பாவம் பண்ண இன்னும் உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை, நிறையா பிரச்சனைகள்ல அவர் மாட்டிகிட்டு இருக்கிறாரு. தொண்ணூத்தாறு வயசில் இருக்கிற யாரையாவது நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், நான் பூரணமாக இருக்கிறேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்னும் போகாமல் இருக்கிறேனே அப்படின்னு மட்டும்தான் இங்கே நொந்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது எனக்கு தெரிய வந்து அப்படி. அப்புறம் ஜெயிக்கிறது அப்படின்னா வேற என்ன? நல்லா படித்து பெரிய வேலைக்கு போகிறதா? அப்போ கலெக்டராக இருக்கிறவங்க மட்டும்தான் ஜெயிச்சிருக்கிறாங்க வாழ்க்கையில் அப்படின்னு அர்த்தமா? சரி, அதையும் விட்டுருங்க. அப்போ பெரிய பங்களா வீடு கட்டி பெருசாக கார் வாங்கி பந்தாவாக போயிட்டு வர்றது அது மட்டும் தான் வெற்றியா? கொஞ்ச நாள் கழித்து அவங்க ஏழையாகி போயிடுறாங்க, சொத்து போயிடுது, அது வேறையாகி போயிடுது, அதுதான் வெற்றியா? அல்லது ரெண்டு பையன் இருக்கக்கூடாது, ஒரு பையன் ஒரு பொண்ணு தான் இருக்கணும், அந்த மாதிரி பிறந்தா வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் அது மாதிரி நிறையா பேர்த்துக்கு இன்றைக்கி ஒரே ஒரு குழந்தைங்க தான் இருக்குது. அது பொண்ணாகவும் இருக்கலாம் பையனாகவும் இருக்கலாம், ரெண்டும் பொண்ணாக இருக்குது, ரெண்டும் பையனாக இருக்குது. அப்படி இருந்தால் இது எத்தனையும் யாருக்குங்க சூப்பராக ஒட்டுக்காக பொருந்தி வருது? தொண்ணூத்தாறு வயசு இருக்கணும், கார் பங்களா எல்லாமே சிறப்பாக இருக்கணும், நிரந்தர வருமானம் இருக்கணும், பூர்வீக சொத்து நிறையா இருக்கணும், அவங்க வந்து பூர்வீகமாக அப்பா அம்மா அண்ணன் தம்பி சகோதரம் ப சொந்த பந்தத்தோடு இருக்கணும், அவங்களுக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருக்கணும், அவங்க சிறப்பாக படித்து மேலே வந்து அவங்களும் இது யாருடைய வாழ்க்கையிலையாவது இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊரில் இல்லை, ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்தில் மே மேக்ஸிமம் ஒரு மாவட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறதே ரொம்ப அதிர்ஷ்டம், அது இருக்கவே இருக்காது. அந்த ஆளுக்கு தொண்ணூத்தாறு வயசு இருக்கணும். இது முடியுங்களா? அதனால் இப்படி யாருமே வாழ முடியாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வந்து வெற்றி அடைஞ்ச வாழ்க்கை, சாதனையான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம சாதித்த ஒன்றையே இன்னொருத்தன் இன்னும் இன்னும் ரெண்டே வருஷத்தில் அவன் சாதிச்சுட்டு போயிடுறான். ஒரு வாத்தியார் வந்து ஒரு குழந்தைய ட்ரீட் பண்ணுற விதமே வந்து நாமளும் இந்த மாதிரி இருந்தோம் தானே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறதே கிடையாது. ஒரு அப்பா அம்மாவே நினைக்கிறதில்ல, அப்புறம் எப்படி போய் வாத்தியார் நினைப்பாங்க? இப்போ எந்த ஒரு டீச்சரும் நாமளும் இந்த மாதிரி தான் திக்கி திணறி வந்தவங்க தான். ஏன் அந்த டீச்சரே ரொம்ப நல்லா படிச்சிருந்தா டாக்டர் ஆகிருப்பாங்க. அவங்க நல்லா படிக்காதனால தான் டீச்சர் ஆகிருக்கிறாங்க. இப்போ அந்த குழந்தைய மொல்ல மொல்ல எந்திரிச்சு அது ஒன்று வந்துடும் அப்படின்லாம் யாருமே நினச்சிக்க மாட்டாங்க. அந்த குழந்தைய வந்து ஒன்றும் தெரியாத மக்காவே ட்ரீட் பண்ணுவாங்க. எல்லா டீச்சரும் மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி பெற்றவங்களும் அப்படி தான். அந்த குழந்தையோட வயசில் அவங்க எப்படி இருந்தாங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா, அது எங்கள் காலம் அப்படி இருந்துச்சு அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. எங்கள் காலத்தில் நாங்கள் அப்படி தான் இருந்தோம் அப்படி மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர, இதை விட புத்திசாலித்தனமாக, இதை விட நல்ல சுறுசுறுப்பாக இதெல்லாம் நிறையா பேர் சொல்கிறது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது தான் நிரந்தரமான வெற்றி. தொண்ணூத்தாறு வயசில் எந்த ஆரோக்கியமாக இருக்க முடியும்? தொண்ணூத்தாறு வயசில் இருக்கிறவங்ககிட்ட போய் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்றீங்களான்னா சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகாது. அவங்க மேக்ஸிமம் நீராகாரம் மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க, பழரசம் மட்டும்தான் குடிக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் நல்லா சாப்பிட்டீங்களான்னு கேட்க முடியுமா? நல்லா பிரியாணி சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்ல முடியுமா? சாப்பிட்டு செ செரிமானம் ஆகிற வயசு வந்து எல்லாத்துக்குமே முப்பது வயசுக்குள்ளே முடிஞ்சிருது.
முப்பத்தஞ்சு வயசு வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம்லாம் லிமிட் சாப்பாடு தான். என் இது இது ஜே இது எனக்கு செரிக்காது, இது ஜீரணமாகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறோம். அப்போ ஆரோக்கியம் முதல்லையே குறைஞ்சிருது. ஆயுசு தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் நிச்சயமாக இருக்க முடியாது. குழந்தைங்க ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி யார் வீட்லேயும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஒன்று ஆணாக இருக்குது, இல்லைனா பெண்ணாக இருக்குது, இல்லைனா ரெண்டும் பெண்ணாக இருக்குது, ரெண்டும் ஆணாக இருக்குது. அதுலேயும் வந்து இத்தனையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிச்சயமாக ஆக முடியாது. அதனால் இன்றைக்கி நாம் ஜெயிச்சிருக்கிறோம், சந்தோஷமாக இது பண்ணிக்கலாம், ரைட்டு. கடவுள் எனக்கு வந்து என்னுடைய முயற்சிக்கு இந்த வெற்றி கொடுத்துருக்கிறாரு, ரைட்டு. ஆனால் அந்த வெற்றி நிரந்தரமாக இருக்குமா அப்படின்னா எந்த வெற்றியும் நிரந்தரம் கிடையாது. எந்த வெற்றியுமே நிரந்தரம் கிடையாது. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் அதுவும் வெற்றி தான். இன்றைக்கி நாம் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டு மூணு நேரமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா அதுவும் ஆரோக்கியம்தான். போயிட்டுருக்குறோம், வண்டி ரிப்பேர் ஆகி போயிடுச்சு, அது ஒரு ஐயோ கடவுளே எதுக்கு வந்தோமோ அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எல்லாத்துக்குமே வெற்றி தான், எல்லாத்துக்குமே தோல்வி தான். அந்த இடத்துல நம்ம ரொம்ப சிரமப்படுற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அன்னைக்கு தோல்வி தான். ஒரு இடத்துல நின்றுட்டுருக்குறோம், மழை வந்துருச்சு, கண்டிப்பாக அது தோல்வியாக தான் இருக்கும். நான் போகலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே மழை வேறு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழையில் நனைஞ்சிட்டு வர மாதிரி வந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தோல்வி தான். அல்லது மழை வரல எல்லாம் கிளியராக இருக்குதுன்னா ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு நிமிஷமும் வெற்றி தான், ஒவ்வொரு நொடியும் வெற்றி தான். ஒவ்வொரு நொடியும் அவன் வாழ்கிற ஒவ்வொரு நொடியும் வெற்றியானது தான். எல்லாத்துக்கும் மேலே உடல் ஆரோக்கியமாக நல்லா இருக்கிற நாம் எல்லாருமே உடல் ஆரோக்கியமாக போகிறதுக்கு வாகனம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். வாகனமே கால் தான். நம்ம வாகனமே கால் தான். நம்ம கால் வந்து நடந்து ஒரு கிலோமீட்டர் தூரம்னாலும் நான் நடந்து நல்லா போயிடுவேன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க எத்தனை பேருமே என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றியாளர்கள் தான். என்னால் வந்து நல்லா பார்க்க முடியும் அப்படின்னா அவங்க வெற்றியாளர்கள் தான். உடல் ஆரோக்கியமாக இருக்கிற அத்தனை பேரும் வெற்றியாளர்கள் தான். இதை வந்து நாம் வந்து ஒவ்வொன்றுமா நம்ம அடுத்தவங்க வந்து சொல்கிறாங்க இதுதான் வெற்றி, அதுதான் சிறப்பு, அதுதான் சாதனைன்னு பாராட்டுறாங்க, நம்மளால் இப்படி இருக்க முடியல அப்படின்னு யாருமே நினைக்க வேண்டாம். உங்கள் குழந்தைங்கள போட்டு டார்ச்சர் பண்ண வேண்டாம். அது வெற்றி அடைஞ்சிரும். அது வாழ்க்கையில் அது வெற்றி அடைஞ்சிரும். அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க வெற்றி அடையலாம். பூனைக்குட்டி யானை மாதிரி வெற்றி அடைய முடியுமா? யானை ஒரு மரத்தையே இழுத்து போட்டு ஒரு தென்னை மரத்தையே வேரோட சாய்ச்சிவிட்டு போயிடும். ஒரு பூனையால் தென்னை மரமே மேலே ஏறி உட்காந்துருக்க முடியாது. அப்போ பூனை தோற்று போச்சு, யானை ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம் இல்லை. எல்லாமே இந்த உலகத்தில் அது அதுக்குரிய வெற்றி அது அது அடைஞ்சிட்டு தான் இருக்கும். அது அது சந்தோஷம் அது அதுக்கு இருக்கும், அது அது நிம்மதி இருக்கும், அது அது கவலைகள்னு இருக்கும். நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் சிலதெல்லாம், இதெல்லாம் ஒரு கவலையாக, இதெல்லாம் ஒரு சந்தோஷமானு நினைப்போம். ஆனால் அது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்தா சந்தோஷம். ஆனால் அதே இருபத்தஞ்சி வயசு ஆனதுக்கப்புறம் ஒரு சாக்லேட் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது பார்க்குற பார்வையே வேறு மாதிரி இருக்கும். அதனால் வயசுக்கு தகுந்த வாழ்க்கையும் மாறுபடுது, கண்டிப்பாக மாறுபடுது. அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் வெற்றியான நொடி தான், வெற்றியான வாழ்க்கை தான்.